Hello friends, welcome back Siddharvak channel. நண்பர்களே, இன்னைக்கு இந்த வீடியோவில் மிக மிக அதிரடியான ஒரு ஜோதிட தாள்களை தான் இப்போ இந்த வீடியோவில் வந்து பார்க்க போகிறோம். ஸோ வீடியோ பார்க்குறதுக்கு முன்னாடி எதை பற்றிய ஜோதிட தாள்களை பார்க்க போகிறோங்கிறத இன்ட்ரோவில் வந்து ஷேர் பண்ணுறேன். எதை பற்றிய ஜோதிட தாள்களை பார்க்க போகிறோங்கிறத ஃபஸ்ட்டு இன்ட்ரோவில் வந்து தெரிஞ்சுக்குங்க. தற்போது 2025 ஆண்டில் தமிழ் மாதம் ஐந்தாவது மாதமான ஆவணி மாதமானது பிறந்து நடந்துட்டுருக்கு. இந்த மாதம் ஒரு சாதாரண மாதம் கிடையாது. ஆன்மீக ரீதியாக மிக மிக முக்கியமான மாதம். ஏன்னா இந்த மாதத்தில் ஆன்மீக சார்ந்த நாட்கள் நிறைய வரும். அதனால் ஆவணி மாதம் மிக முக்கியமான மாதமாக கருதப்படுது. அப்படி ஆவணி மாதத்தில் மிக முக்கியமான ஆன்மீக நாள் தற்போது வரப்போகுது. அது என்னைக்குன்னா ஆவணியுடைய 6ஆம் நாள். அன்னைக்கு ஆங்கில தேதி வந்து ஆகஸ்டுடைய 22ஆம் தேதி, கிழமை வந்து அன்னைக்கு வெள்ளிக்கிழமை. இந்த நாள் ஆன்மீக ரீதியாக மிக முக்கியமான நாளாக சொல்லப்படுது. அப்படி என்ன முக்கியமான நாள் அப்படின்னு கேட்குறீங்களா? இந்த நாளில் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், அமாவாசையானது வருது. வரக்கூடிய அமாவாசை சாதாரண அமாவாசை கிடையாது. மிக மிக சக்தி வாய்ந்த ஒரு அமாவாசை. அப்படி என்ன முக்கியமான அமாவாசை அப்படின்னு கேட்குறீங்களா? இந்த அமாவாசை ஆவணி மாதத்தில் வெள்ளிக்கிழமை வரக்கூடிய சுக்கிர அமாவாசை. இந்த அமாவாசையில் பிரபஞ்சத்தில் நல்ல அதிர்வுகளானது நிறைந்து இருக்கும். அது மட்டும் இல்லாமல் கிரகங்களிடையே நல்ல யோகங்கள் உருவாகுது. அதனால் ஒவ்வொரு ராசிக்காரங்களுக்கும் அமாவாசைக்கு பிறகு தலையெழுத்து மாறும். அப்படி மாறக்கூடிய தலையெழுத்தை அந்தந்த ராசிக்காரங்க தெரிஞ்சு பயனடையணுங்கிறதுனால ஒவ்வொரு ராசிக்கும் அமாவாசைக்கு பிறகு என்ன நடக்கும் அப்படிங்கிறத ஷேர் பண்ணிட்டு வரேன். அதில் இன்னைக்கு இந்த வீடியோவில் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், மிக முக்கியமான துலாம் ராசிக்காரங்களுக்கு ஷேர் பண்ண போகிறேன். துலாம் ராசியில் பிறந்த நேயர்கள் இந்த ஒரு வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். உங்களோட ராசிக்கு என்ன மாதிரியான மாற்றம் ஏற்படும் அப்படிங்கிறத தெரிஞ்சு அதற்கேற்ப நடந்து பயன்பெறுங்க. உங்கள் ராசிக்கு சாதகமாக இருக்குமா பாதகமாக இருக்குமாங்கிறத கிளியராக இந்த வீடியோவில் வந்து ஷேர் பண்ணுறேன். என்னங்கிறத தெரிஞ்சுக்குங்க. அதுக்கு முன்னாடி இந்த அமாவாசை சாதாரண அமாவாசை கிடையாது. மிகவும் சக்தி வாய்ந்த ஒரு அமாவாசை. ஏன்னா இந்த ஆவணி அமாவாசையில் இவற்றை செய்தீங்கன்னா மிக அற்புதமான பலன்கள் பெறலாம் என்பது குறிப்பிடப்படுது. எவற்றை செய்தால் மிக அற்புதமான பலன்கள் பெறலாங்கிறத தான் இந்த வீடியோவில் வந்து சொல்ல போகிறேன். ஸோ துலாம் ராசிக்காரங்க இந்த ஒரு வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். உங்களுக்கான பலனை தெரிஞ்சு பலன் பெறுங்க. தமிழர்களுடைய ஜோதிட கணக்கின்படி சூரியன் சிம்ம ராசியில் பிரவேசிக்கக்கூடிய மாதமே ஆவணி மாதம் என கணக்கில் கொள்ளப்படுகிறது. எனவேதான் இம்மாதத்தை சிங்க மாதம் எனவும் அழைக்கின்றனர். ஆவணி மாதத்தில் தான் ஆவணி திருவோணம், ஆவணி அவிட்டம், விநாயகர் சதுர்த்தி போன்ற தெய்வீக சிறப்புமிக்க தினங்கள் வருகின்றன. அது போன்ற இம்மாதத்தில் வருகின்ற பௌர்ணமி மற்றும் அமாவாசை தினங்களும் மிகுந்த முக்கியத்துவம் வாய்ந்ததாக கருதப்படுகிறது. அந்த வகையில் இந்த நாள் வரக்கூடிய ஆவணி மாத அமாவாசை தினத்தன்று நாம் செய்ய வேண்டியது என்ன என்பதையும் அதனால் நமக்கு ஏற்படக்கூடிய பலன்கள் எத்தகையது என்பதையும் இங்கு தெரிந்து கொள்ள போகிறோம். ஆவணி அமாவாசை அன்னைக்கு காலையிலேயே பார்த்தீங்கன்னு வச்சுங்களேன், அமாவாசை தர்ப்பணம், திதி போன்ற சடங்குகளை செய்யணும்.
ஆவணி மாத அமாவாசை தினத்தன்று காலையில் குளித்து முடித்து உங்கள் ஊரில் இருக்கக்கூடிய ஆத்தங்கரை அல்லது குளக்கரையில் மைத்திர முகூர்த்த நேரம் எனப்படக்கூடிய அதிகாலை நேரத்தில் வேதியர்கள் கொண்டு மறைந்த உங்கள் முன்னோர்கள் உறவினர்களுக்கு திதி தர்ப்பணம் தர வேண்டும். தர்ப்பணம் விடுவதற்கு தொடங்கும் முன்பு குலதெய்வத்தை வணங்க வேண்டும். பின்பு இந்த தர்ப்பணம் சடங்கு நன்றாக அமைய தேவர்களுடைய நாயகனாகிய மஞ்சளில் விநாயகரை பிடித்து வழிபாடு செய்ய வேண்டும் அல்லது மானசீகமாக வழிபாடு செய்யணும். பின்பு உங்கள் தாய் வழி மற்றும் தந்தை வழி முன்னோர்களை மனதில் நினைத்து வேதியர்கள் கூறக்கூடிய மந்திரங்களை திரும்ப கூறி அரிசி பிண்டத்தில் கருப்பு எள் போட்டு அதில் தூய்மையான நீரை சிறிது விட வேண்டும். கருப்பு எள் சனி பகவானுடைய ஆதிபத்தியம் கொண்டது. இதை இச்சடங்கில் பயன்படுத்துவதால் ஆயுள்காரனாகிய சனி பகவானுடைய அருளாசி உங்களுக்கு கிடைக்கின்றது. அப்புறம் வீட்டின் பூஜரையை சுத்தம் செய்து தீபமேற்ற வேண்டும். பின்பு உங்கள் வீட்டில் இருந்து மறைந்த முன்னோர்கள் படத்திற்கு பூக்கள் சமர்ப்பித்து தூபங்கள் கொளுத்தி வணங்க வேண்டும். சந்தர்ப்ப சூழ்நிலை காரணமாக அமாவாசை திதி தர்ப்பணம் போன்றவற்றை தர முடியாதவங்க இந்த தினம் உங்கள் வீட்டிலேயே முன்னோர்களை வழிபட்டு கருப்பு மற்றும் வெள்ளை எள் கலந்த சாதத்தை காகங்களுக்கு உணவாக வைப்பதால் முன்னோர்களுக்கு திதி அளித்த பலன் உங்களுக்கு உண்டாகும். ஸோ ஆவணி மாதம் சுபம் மற்றும் தெய்வீக காரியங்கள் செய்வதற்கான சிறப்பான மாதமாக இருக்குது. இந்த ஆவணி மாதத்தில் வரக்கூடிய அமாவாசை தினத்தில் மேற்கொண்ட முறையில் தர்ப்பணம் மற்றும் சீர்திருத்தனம் தந்து முன்னோர்களை வழிபடுவதால் வீட்டில் தரித்திர நிலை நீங்கி சுபிட்சங்கள் பெருகும். தங்கள் வம்சத்தில் திருமணம் காலதாமதமாகக்கூடிய நபர்களுக்கு விரைவில் திருமணம் நடக்கும். வீண் பண விரயங்கள் ஏற்படுவது நீங்கோ. வெளிநாடு செல்லக்கூடிய முயற்சிகள் வெற்றி பெறும். எடுக்கக்கூடிய முயற்சிகள் அனைத்திலும் வெற்றிகள் உண்டாகும். காரிய தடைகள் அப்படிங்கிறது நீங்கும். இது போன்று உங்களுக்கு பல நல்ல விஷயங்கள் நடக்கும் என்பது குறிப்பிடப்படுது. இதுதான் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன் உங்களுக்கான ஆன்மீக சொல்லப்பட்டிருக்கக்கூடிய அமாவாசை விஷயம். இப்போ இந்த அமாவாசையிலிருந்து உங்கள் ராசிக்கு என்ன மாதிரியான பலன் கிடைக்குங்கிறத வாங்க அதிரடியாக பார்க்கலாம். துலாம் ராசிக்காரங்க சித்திரை 3 4 பாதம், சுவாதி விஷாக 1 2 3 பாதங்களில் பிறந்தவங்களுக்கு நான் சொல்லக்கூடிய கணிப்பு கரெக்டாக இருக்கும். அதனால் இந்த நட்சத்திரத்தில் பிறந்த துலாம் ராசிக்காரங்க வீடியோவை வந்து ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். ஃபஸ்ட்டு இந்த அமாவாசையிலேருந்து உங்களுக்கு கிரகநிலைகள் என்ன மாதிரி அமைஞ்சிருக்குங்கிறத சொல்கிறேன். கிரகநிலைகள் என்ன மாதிரி அமைஞ்சிருக்குங்கிறத முதல்ல தெரிஞ்சுக்குங்க. அதாவது பஞ்சமஸ்தானத்தில் சனி வகரத்தோடு இருக்கிறாரு. ரணருண ரேகஸ்தானத்தில் ராகு இருக்கிறாரு. அஷ்டமஸ்தானத்தில் செவ்வாய் குரு இருக்கிறாரு. பாக்கிஸ்தானத்தில் சூரிய புதன் சுக்கிரன் இருக்கிறாரு. அயனசயன போகஸ்தானத்தில் வந்து கேது இருக்கிறாரு. இந்த மாதிரி தான் உங்களுக்கு கிரகநிலைகள் அமைஞ்சிருக்கு. இந்த கிரகநிலைகளோட அடிப்படையில் தான் உங்களுக்கான பலன்கள் என்னங்கிறது சொல்லப்பட்டிருக்கு. வாங்க பார்க்கலாம்.
எப்போதுமே தர்ம சிந்தனையோடு காணப்படக்கூடிய துலாம் ராசினருக்கு நீங்கள் அவசரப்படாமல் நிதானமாக எதையும் செய்தால் இந்த அமாவாசையிலிருந்து வெற்றி நிச்சயம். இந்த மாதம் அமாவாசையிலிருந்து ராசிநாதன் சுக்கிரன் அஷ்டமஸ்தானத்தில் மறைந்திருந்தாலும் ஆட்சியாக இருப்பது நல்ல பலன்களை தரும். ராசியை சூரியன் பார்க்கிறாரு. இதனால் எதிர்ப்புகள்ங்கிறது உங்களுக்கு விலகும். எல்லா வகையிலையும் உங்களுக்கு நன்மையானது உண்டாகும். பணவரவு மெயினாக உங்களுக்கு அதிகரிக்கும். நண்பர்களால் கூட உங்களுக்கு உதவிகள் கிடைக்க பெறுவீங்க. இந்த மாதிரி பல அதிசயங்கள் உங்களுக்கு நடக்கும். அப்புறம் தொழில் வியாபாரம் தொடர்பாக சில முக்கிய முடிவுகள் எடுப்பீங்க. வியாபாரம் தொடர்பான வழக்கு விவகாரங்கள் தள்ளி போடுவது நல்லது. எதிர்பார்த்த லாபம் கிடைத்தாலும் பண தேவைங்கிறது உங்களுக்கு ஏற்படும். அது மட்டும் இல்லாமல் உத்தியோகத்தில் இருப்பவங்க கூடுதலாக பணியாற்ற வேண்டியது இருக்கும். மேல் அதிகாரிகள் உங்களுக்கு உறுதுணையாக இருப்பாங்க. குடும்பத்தில் ஏதாவது வீண் விவகாரங்கள் ஏற்பட்டு நீங்கும். அதனால் அதை மட்டும் கொஞ்சம் மேனேஜ் பண்ணிக்கோங்க. அப்புறம் கணவன் மனைவிக்கிடையே திடீர் கருத்து வேற்றுமை உண்டாகலாம். உறவினர்கள் மூலம் எதிர்பார்த்த உதவிகள் தாமதமாக கிடைக்கும். பிள்ளைகளுக்காக கூடுதலாக பாடுபட வேண்டியது இருக்கு. சகோதரர்களிடம் கவனமாக பேசுவது நல்லது. பெண்களுக்கு துலாம் ராசிக்காரங்களுக்கு பணவரவு கூடும். ஏற்கனவே செய்த ஒரு காரியத்தின் பலன் இப்போது கிடைக்கும். திடீர் மன வருத்தம் ஏற்படலாம். அப்புறம் கலைத்துறையினருக்கு மற்றவர்களுக்கு உதவ போய் வீண் பிரச்சனை உண்டாகலாம். அதனால் கவனம் தேவை. வாகனங்களில் செல்லும் போது எச்சரிக்கையாக செல்வது நல்லது. அப்புறம் அரசியல் துறையில் இருக்கிறவங்களுக்கு எல்லா நன்மைகளும் உண்டாகும். மன துயரமானது நீங்கும். சிற்றின்ப செலவு அதிகரிக்கும். மனதில் ஏதாவது கலக்கம் ஏற்படும். காரணமே இல்லாமல் வீண் பழி சுமக்க நேரிடும். ஒதுங்கி சென்றாலும் வழியே வந்து சிலர் சண்டை போடலாம். அதனால் கவனமாக இருப்பது நல்லது. மாணவர்களுக்கு எதையும் ஒரு முறைக்கு பல முறை யோசித்து இந்த அமாவாசைக்கு பிறகு செய்வது நல்ல பலனை வந்து தரும். மெயினாக இந்த அமாவாசைக்கு பிறகு அடுத்தவர்களோடு பேசும்போது யாரை பற்றி விமர்சிக்காமல் இருக்கிறது நல்லது. பணவரவில் தாமதம் இருக்கும். மாணவர்களுக்கு கல்வியில் பின்தாங்கிய நிலை மாற கூடுதல் கவனத்தோடு அதிக நேரம் ஒதுக்கி பாடங்கள் படிப்பது அவசியம். அப்புறம் இந்த அமாவாசைக்கு பிறகு பணவரவு கூடும். ஆன்மீக செலவுகள் உண்டாகும். காரிய தட தாமதம் விலகும். ஆனாலும் அந்த காரியத்தை செய்து முடிக்க கூடுதலாக உழைக்க வேண்டியது இருக்கு. அந்நிய மொழி பேசுபவர்களால் உதவிகள் கிடைக்கும். வசிக்கக்கூடிய இடத்துல மதிப்பும் மரியாதையும் உங்களுக்கு அதிகரிக்கும். அதுக்கப்புறம் மெயினாக தொழில் வியாபாரத்தில் முன்னேற தேவையான வாய்ப்புகள் கிடைக்கும். தொழில் போட்டிகள் விலகும். தேவையான நிதி உதவி கிடைக்கக்கூடும். உத்தியோகத்தில் இருப்பவர்கள் உற்சாகமாக பணிகளை கவனித்தாலும் அலுவலக வேலைகளில் தாமதம் இருக்கும். புதிய வேலைக்கு முயற்சி செய்பவர்களுக்கு சாதகமான பலன் கிடைக்கும். ஸோ இந்த மாதிரி தான் உங்களோட நட்சத்திரத்துக்கு ஏற்ப இந்த அமாவாசைக்கு பிறகு பலன்கள் கிடைக்கும் என்பது குறிப்பிடப்பட்டிருக்கு. குறிப்பிடப்பட்டதை தெளிவாக இந்த வீடியோவில் வந்து ஷேர் பண்ணிட்டேன். ஷேர் பண்ணதை தெரிஞ்சிருப்பீங்க. தெரிஞ்சதுக்கேற்ப நடந்து பலன் பெறுங்க.
நீங்கள் இதை பார்த்து பலனடைஞ்சது போல் உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ஃபேமிலியில் இருக்கிறவங்களும் பார்த்து பலனடையணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா வீடியோ லைக் பண்ணி உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணுங்கள். உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ஃபேமிலியில் இருக்கிறவங்களும் வீடியோ பார்க்கட்டும். அவங்களும் வந்து துலாம் ராசிக்காரங்களாக இருந்தாங்கன்னா இந்த தாள்களை தெரிஞ்சு இதற்கேற்ப நடந்து பலனடையட்டும். நெக்ஸ்ட்டு இதே போல் நம்ம சேனலில் நிறைய வீடியோ போடப்படும். அதையெல்லாமே உடனுக்குடனே தெரிந்து கொள்ள மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். கூட பெல் பண்ண ப்ரெஸ் பண்ணுங்கள். அதை நீங்கள் பண்ணிட்டீங்கன்னா இனி நான் போகிற மற்ற அப்டேட்டான எல்லா வீடியோஸும் உடனுக்குடனே தெரிந்து கொள்ளலாம். ஸோ மறக்காமல் பண்ணுங்கள். நெக்ஸ்ட்டு இதே போல் சுவாரஸ்யமாக வேறொரு புதிய அப்டேட்டான தகவலோடு மீண்டும் இன்னொரு ஒரு புதிய வீடியோவில் வந்து உங்களை சந்திக்கிறேன். நன்றி.